Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்கு வகை தானியத்தை வச்சு நம்ம வந்து இடியாப்பம் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கம்பு, சோளம், திணை அரிசி, கேழ்வரகு இது எல்லாமே நான் ஒவ்வொரு கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா வந்து காய வச்சுருங்க. அந்த ஈரம் எல்லாம் நல்லா வற்றின உடனே இதை எடுத்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கும், ஈரம் மட்டும்தான் வற்றி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி நீங்கள் வந்து அரிப்பில் போட்டு அரித்து மாவாக எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே அரிக்கும் போது நிறைய வந்து அந்த தோல்லாம் வரும். அந்த தோலெல்லாம் நம்ம தூர போட்டுடலாம். இது அப்படியே கொடுத்து கடையில் அரைக்கலாமே அப்படின்னு கூட உங்களுக்கு தோணும். ஆனால் கடையில் நீங்கள் இப்படியே கொடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். ஆனால் நம்ம இடியாப்பம் அவிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தோலோடி சேர்ந்து அரைப்பட்டதால் இடியாப்பம் வந்து ட்ரை ஆயிரும். அதனால் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு இந்த அளவுக்கு நனைய போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் அந்த அரைச்ச மாவை எடுத்து நல்லா ஒரு கடாயில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்புறம் எப்பவும் போல் நம்ம இடியாப்பத்துக்கு தண்ணி ஊற்றி அதில் வந்து கல் உப்பு போட்டு நல்லா கொதித்த உடனே நம்ம மாவில் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரியே நீங்கள் ஊற்றி தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றி கரெக்டாக கிண்டி வச்சுக்கோங்க. இது வந்து என்ன அப்படின்னா நம்ம நார்மலாக மாவில் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை ஆயிரும். ஆனால் இந்த மாவு மட்டும் ட்ரை ஆகாது. அரை மணி நேரம் கழித்து கூட நீங்கள் இடியாப்பம் வச்சாலும் அவ்வளோ சாஃப்டாக அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் குழல்ல எடுத்து போட்டு இந்த மாதிரி இடியாப்பம் வைக்கிற அந்த தட்டில் வச்சு நீங்கள் இடியாப்பம் வச்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னென்னா ஒரு ரெண்டு இல்லை மூணு பீஸு சாப்பிட்டாலே வயிறு வந்து ஃபுல்லாயிருங்க. இது வந்து ரெண்டாவது பசி எடுக்கிறது ரொம்ப லேட்டாக தான் எடுக்கும். இதில் வந்து கால்சியம் எல்லா சத்தும் அடங்கியிருக்கு. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்போமாவது டைம் கிடைக்கும்போது குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. அப்புறம் லேட்டாக கூட நீங்கள் பார்த்தா கூட அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இது அவிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த அந்த எல்லாமே சேர்த்து நம்ம அவிக்கும் போது ஒரு மணம் வரும்ல, கம்பு கேழ்வரகு அந்த மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா கூட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா தேங்காய் பூ, சர்க்கரை எல்லாமே போட்டு கூட குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இது கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் இந்த இடியாப்பம் தான் அவிச்சோம். ஒருவேளை நீங்கள் யாராவது இதே மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மெசேஜ் அனுப்புங்க எப்படி இருந்தது அப்படின்னு. இங்கே பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. லேட்டானால் கூட நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, சூப்பரான நான்கு வகை தானிய இடியாப்பம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.